நாடோடி மன்னன் வெற்றி விழா மலரில் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் எழுதிய யாருக்கு வெற்றி பாகம் ஒன்று. நாடோடி மன்னன் படத்தின் வெற்றியை ஒட்டி எம்.ஜி.ஆர் பிக்சர்ஸ் சார்பில் ஒரு மலரை கொணர வேண்டுமென்றும் அதில் நானும் என் மனத்தின் அடித்தளத்தில் வைத்து பாதுகாக்கும் உண்மைகளில் சிலவற்றை எழுத வேண்டுமென்றும் கூறப்பட்ட நேரத்தில் எழுதிவிட்டால் போகிறது என்றுதான் எண்ணினேன் அலட்சியமாக. ஆனால் எழுத வேண்டுமென்று முடிவு செய்து பேனாவையும் கையில் எடுத்த பிறகுதான் நான் ஏற்றுக்கொண்ட எழுதும் பொறுப்பு எனக்கு தொல்லையைத்தான் தரும், வெற்றியைத் தராது என்று அறிந்தேன். ஏனெனில் எதை எழுதலாம், எதை மறைத்துவிடலாம், யார் யார் சம்பந்தப்பட்டதை வெளியிடலாம், நீக்கிவிடலாம் என்ற கேள்விகளுக்கு விடை காண முடியாமல் குழப்பமடைந்த போதுதான் மேலே சொன்ன உண்மை புரிந்தது. ஆயினும் பொறுப்பேற்ற பின் எப்படி பின்னிடுவது? யாருக்கும் மனச்சோர்வோ கோபமோ வருத்தமோ வெறுப்போ தோன்றாதபடி எழுதுவது என்று முடிவுக்கு வந்து எழுத ஆரம்பித்தேன். தலைப்பு ஏதாவதொன்று கொடுத்தாக வேண்டுமே. பொங்கியெழும் அலைகள் போல பல நினைவுகள் ஒன்றோடொன்று தொடர்ந்து பின்னியவாறு எழுந்தன. ஆம், படமெடுத்துக் கொண்டிருந்த காலத்தில் பலரால் தொல்லை ஏற்பட்ட போது அவர்களிடம் படம் முடியட்டும், உங்களைப் பற்றியெல்லாம் நான் படமெடுத்த கதை என்ற தலைப்பில் எழுதுகிறேன் என்று வேடிக்கையாகச் சொன்னேன். அது நினைவிற்கு வந்தது. ஆகவே நான் படமெடுத்த கதை என்ற தலைப்பிலேயே எழுதிவிடலாமா என்று யோசித்தேன். அது சரியாகப்படவில்லை. வெற்றி மலருக்கு எழுதச் சொன்னால் நடிகன் குரலில் வெளிவரவேண்டிய எனது கதையே கதை என்றதும் கற்பனை என்று எண்ணி விடாதீர்கள். இதில் வெளியிடுவது சரியல்ல என்று தோன்றிற்று. வேறு தலைப்பு வேண்டுமே. பலமான சிந்தனைப் போராட்டத்திற்குப் பின் கடைசியாக என் மனத்திற்கு திருப்தி அளித்த ஒரு தலைப்பு கிடைத்தது. யாருக்கு வெற்றி என்பதுதான் அது. நாடோடி மன்னனுக்கு வெற்றி என்கிறார்கள். நாடோடி மன்னன் படத்துக்கு வெற்றி, கதை அமைப்பிற்கு வெற்றி, வசனகர்த்தாவுக்கு வெற்றி, பாடலாசிரியர்களுக்கு வெற்றி, இசை அமைப்பாளர்களுக்கு வெற்றி, ஒளிப்பதிவாளர்களுக்கு ஒளிப்பதிவாளர்களுக்கு ஒப்பனையாளர்களுக்கு, உடை அமைப்பாளர்களுக்கு, வெட்டி ஒட்டி இணைப்பவர்களுக்கு, எடிட்டிங், மற்ற தொழிலாளர்களுக்கு, நடிகர் நடிகைகளுக்கு, இயக்குனருக்கு, அடிப்படை கொள்கைக்கு, இப்படி பலரும் சொல்லுகிறார்கள், எழுதுகிறார்கள். இவைகளைப் பற்றி நான் என்ன சொல்லுவது என்று சிந்தித்த போதுதான் யாருக்கு வெற்றி என்று தலைப்பில் எழுதுவது மிகவும் சரியானது என்ற முடிவிற்கு வந்தேன். சுவரிருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். ஒரு படம் நன்றாக இருக்க வேண்டுமாயின் அதனுடைய கதை நன்கு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
இல்லையாயின் நடிகர், ஒளி, ஒலி இயக்குநர்கள் முதலிய எல்லோரும் எவ்வளவு திறமை மிக்கவர்களாக இருப்பினும் தோல்வியே விளைவாக இருக்கும். வேண்டுமாயின் தனிப்பட்ட முறையில் சிலர் தங்கள் திறமைக்கு சபாஷ் பெறலாம், அவ்வளவுதான். சில படங்களுக்கு விமர்சனம் எழுதப்படுவது போல் முயற்சி போற்றத்தக்கது. ஆனால் பயனற்றது என்று ஆகிவிடும். நான் எப்போதுமே கதையில் அதிக கவனம் செலுத்துவது வழக்கம். அந்த வகையில் நாடோடி மன்னன் கதை அமைப்பிலும் நான் அதிக கவனம் வைத்தேன். நாடோடி மன்னன் கதையிலே குறையே கிடையாது என்று நான் வாதிக்க தயாராயில்லை. அந்த அளவுக்கு உண்மையை மறைக்கும் ஆணவ குருடனாக நான் ஆகிவிடவில்லை. அதிக அளவில் குறைகள் அற்ற கதை அமைப்பு கொண்டது நாடோடி மன்னன் என்று மட்டும் என்னால் துணிந்து கூற முடியும். எத்தனையோ பெரிய அறிவாளர்கள் எழுதும் கருத்துக்கே குற்றம் காணும் திறம் படைத்தவர்கள் உள்ள இந்நாட்டில் நாடோடி மன்னன் கதையில் குற்றம் காணுகிறவர்கள் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது என எண்ணுகிறவன் இருந்தானானால் அவன் பரிதாபத்திற்குரியவன் என்பதை யார் மறுக்க முடியும்? ஆனால் மீண்டும் சொல்லுவேன், நாடோடி மன்னன் கதையில் குறைகள் அதிகமிருக்காது. அதுவும் மக்களை கீழ்த்தரச் செயலுக்கு இழுத்துச் செல்லும் எந்த கேடான கொள்கையும் அதிலே இல்லை என்று துணிந்து கூறுவேன். சிலர் சொன்னார்கள், எழுதினார்கள், நாடோடி மன்னன் கதை ஜெண்டாவின் கைதி என்ற படத்தின் மறுபதிப்பு என்று. நாங்களே முதன் முதலாக வெளியிட்ட விளம்பரத்தில் ஜெண்டாவின் கைதி என்ற ஆங்கிலக் கதையின் தழுவல் என்று அறிவித்தோம். ஆனால் படமாக்கிய சமயம் அதன் அடிப்படையே மாற்றப்பட்டு விட்டது என்பதை கவனிக்காமல் சிலர் இந்த கதையில் மாற்றமெதுவுமே இல்லை என்று எழுதினார்கள், பேசினார்கள். அந்த அன்பர்களுக்கு ஒரே ஒரு விளக்கத்தின் மூலம் எவ்வளவு பெரிய அளவில் நம் நாட்டு பண்புக்கு ஏற்றவாறு அந்த கதை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். ஜெண்டாவின் கைதி என்ற கதையில் மன்னனுடைய மனைவி மன்னனைப் போன்று நடிப்பவனிடமும் நெருங்கி பழகுகிறாள். போலி மன்னன் கடைசியில் திரும்பிப் போகும்போது அவளிடம் விடை பெறுகிறான். அவள் அவனை யாரென்றிருந்த பின்னும் இணைந்து பழகி, நான் உன்னை விரும்புகிறேன், ஆனால் நான் அரசி என்றவாறெல்லாம் எண்ணத்தைச் சொல்லுவது போல் அமைக்கப்பட்டிருக்கிறது ஆங்கிலக் கதையில். நாடோடி மன்னனில் நாடோடியே தன் கணவனாக எண்ணி முதன் முதலில் மலர் தூவுகிறார் இராணி. நாடோடியோ தான் இன்னொருவனுடைய மனைவியிடமிருந்து அவ்வித தொடர்பை பெறுவது தகாது. அவள் இடும் மலர் கூட தன்மேல்படக்கூடாது என்று எண்ணி விலகிப் போகிறான். பிறகு அவளோ அவனை அந்நியன் என்று, ஆனால் நல்லவன் என்றறிந்ததும் அண்ணா என்று முறை கொண்டாடுகிறாள். அடிப்படை பண்பாட்டிலேயே ஜெண்டாவின் கைதிக்கும் நாடோடி மன்னனுக்கும் பெரிய மாறுபாடு இருக்கிறது. மேலும் ஜெண்டாவின் கைதியில் போலி மன்னன் உண்மையான மன்னனின் உறவினன். இங்கோ எந்த உறவுமில்லாதவர்கள் மட்டுமல்ல, நேர் எதிரான எண்ணம் கொண்டவர்கள்.
ஒருவன் மன்னன், இன்னொருவன் நாடோடி. மன்னன் என்ற பதவியையே ஒழிக்க உழைப்பவன். ஜெண்டாவின் கைதி கதையில் அரசை ஆட்டிப் படைக்கும் குருநாதர் கிடையாது. தீவு என்பதோ தீவின் தலைவன் என்பவனோ கிடையாது. கடைசியாக ஆங்கிலக் கதையின் அடிப்படையையே மாற்றி நாடோடி மன்னன் முழுக்க முழுக்க சில கொள்கைகளை இலட்சியமாகக் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கதையை நான் ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? நம் நாட்டில் சீர்திருத்தம், கற்பனைத் திறன் இவைகளெல்லாம் உள்ளவர்களில்லையா? அவர்களைக் கொண்டு புதிய கதையை எழுதச் செய்து பணம் எடுக்கக்கூடாதா? இப்படிப்பட்ட கேள்வி நியாயமானதுதான். இந்த கதையை நான் தேர்ந்தெடுத்ததற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு முப்பத்தெட்டு இம் ஆண்டுகளில் நான் கல்கத்தாவில் மாயா மச்சீந்திரா படத்தில் நடித்துக் கொண்டிருந்த காலம். ஒரு நாள் நான் சில நண்பர்களுடன் ஆங்கில படம் ஒன்றை பார்க்கப் போனேன். If I were King என்ற படம் அது. ரோனால்ட் கால்மன் என்ற பிரபல நடிகர் நடித்த படம் அது. அதில் ஒரு காட்சியில் நான் மன்னனானால் என்று பேசுகிறார். என்னென்ன பேசினார் என்று எனக்குத் தெரியாது. ஆனால் அந்த கருத்து என் மனதில் அப்போதே பதிந்தது. அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பேன், நான் மன்னனானால் என்று. இப்போதைய நடோடி மன்னனின் கருப்பொருள் அப்போதே தோன்றிவிட்டது. அந்த காலத்திலேயே ஏழ்மையைப் பற்றியும் மக்களின் நிலையைப் பற்றியும் சிந்தித்தவன் நான். சிந்தித்தவன் என்பதை விட அனுபவித்துக் கொண்டிருந்தவன் என்பதே பொருந்தும். நாட்டிலே இது போன்ற தொல்லைகள் ஏனிருக்க வேண்டும் என்று அடிக்கடி எண்ணுவேன். அப்போது எனக்கு கிடைக்கும் பதில்கள் கூறியதெல்லாம் அந்நிய ஆட்சி இங்கு இருப்பதனால்தான் என்பதே. ஆனால் அந்த எண்ணம் இன்று வரையிலும் நீங்காத உண்மையாகிவிடும் என்று நான் அப்போது எதிர்பார்க்கவே இல்லை. ஆகவேதான் நாட்டில் அந்நிய ஆட்சி அகற்றப்பட்டாலும் நல்லாட்சி நிறுவப்பட்டால்தான் மக்கள் நல்வாழ்வடைவர் என்பதை எடுத்துக்காட்ட நாடோடி யின் பாத்திரத்தை அமைத்தேன். ஆனால் அதே நேரத்தில் மன்னனைப் பற்றியும் சிந்தித்துப் பார்த்தேன். இங்கு மக்களை ஆளும் பொறுப்பிலே இருப்பவர்களும் நமது இனத்தைச் சேர்ந்தவர்கள்தான், அவர்களும் நம்மோடிருப்பவர்கள்தான். ஆனால் அவர்களுடைய ஆற்றலும் அறிவும் திறனும் திண்மையும் அந்நியர்களால் அடக்கி ஆளப்படுகின்றன. இவர்களும் நம்மோடிணைந்தால் இப்படி ஒரு கற்பனை செய்தேன். அதுதான் மன்னனின் பாத்திரம். மன்னன் உண்மையை உணர்கிறான். தானும் மக்களுக்காக நாடோடியோடு சேர்ந்து பணியாற்ற முயலுகிறான்.